வணக்கம். இன்னைக்கு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டாபிக், எவ்வளோ பேசினாலும் எவ்வளோ கேட்டாலும் அலுக்காத ஒரு டாபிக், தங்கத்தை பற்றி பேசுவோம். தங்கம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட்டு ஒரு கடந்த மூணு வருஷம் டைமில் பாருங்கள், நான் ஒரு வருஷம் எல்லாமே பார்த்துட்டு இருப்போம், அறுபத்தாறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, எல்லாருமே பேசுகிறோம். பட் கடந்த மூணு வருஷத்தில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பர்சன்டேஜ் கிட்ட கோல்டு வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்சல்யூட் டேர்மில். ஸோ அப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் மூணு வருஷத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதோட மதிப்பு பார்க்கும்போது இருபத்தி நாலாயிரமா இருக்கும். அப்போ இந்த கோல்டு ஏன் எப்பவுமே இவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது there are சில ஃபேக்டர்ஸ், ஒரு சில விஷயங்கள் முதலே சொல்லியிருக்கோம். பட் என்னென்னு பார்க்கும்போது இது முதல்ல வந்து ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ அப்படின்னு சொல்லுவோம். என்ன ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ, ஏன் கோல்டு இதை இம்பாக்ட் கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு எக்கானமிக் சிஸ்டத்தில் கோல்டுங்கிறது கார்னர் ஸ்டோன். கோல்டு அடிப்படையாக வச்சு தான் எல்லா பொருளாதாரமே கட்டமைப்பு ஏற்படுது. அப்போது இந்த கோல்டுன்றது மார்க்கெட்டில் என்ன ஒரு விஷயம் நடந்தாலுமே உலக அளவில் ஒரு ஒரு ஸ்டேபிளான சுச்சுவேஷன் இல்லை, விலைவாசி ஏற்றம் ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் இன்வெஸ்ட் பண்ணுற இடத்துல வந்து எனக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கல இப்படின்ற பல ஃபேக்டர்ஸ் வரும்போது கோல்டு வந்து அதோட ஷைன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். இல்லை இன்னொரு ஆங்கிளில் பாருங்கள், பொதுவாக நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது எந்த பொருளாதார வளர்ச்சியும் வர்றது கிடையாது. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதால எந்த வேலைவாய்ப்பும் கிடைக்கிறது இல்லை. கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதால நமக்கு எந்த ஒரு பாசிவ் இன்கம் இல்லை இன்ட்ரெஸ்ட் ரேட்டோ இல்லை டிவிடெண்ட்டோ இந்த மாதிரியான எந்த விஷயங்களும் நமக்கு கிடைக்கிறது இல்லை. பட் எப்போ கோல்டு மேலே ரொம்ப ஒரு ஆர்வம் அதிகமாகுது, இல்லை அதோட ஷைன் பெட்டராக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் எதில் நடக்குமோ அதெல்லாம் நடக்காத பொழுது கோல்டு கொஞ்சம் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கும். அதுதான் இந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நம்ம பார்க்குற விஷயங்கள் வந்து கோல்டு அந்த மாதிரி தான் உங்களுக்கு ரிட்டர்ன் மேலே கொடுத்துட்ருக்கு. சரி, அப்போ இன்னைக்கு சுச்சுவேஷனில் கோல்டு என்ன பண்ணலாம், திரும்ப இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த குளோபல் கியூஸ் நான் சொன்ன மாதிரி இந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ, ஒரு விலைவாசி ஏற்றம், இன்ட்ரெஸ்ட் ரேட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கோயிங் ஃபார்வர்டும் கோல்டு மேலே பாசிட்டிவான கால் தான் இருக்குது. இன்னொரு அடுத்த ஒரு வருஷம் பார்க்கும்போது கூட கோல்டில் வந்து பெரிய ரிட்டர்ன் இருக்காது. கடந்த வருடத்தில் வந்த மாதிரி அறுபது பர்சன்ட் ரிட்டர்னோ ஐம்பது பர்சன்ட் ரிட்டர்னோ எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட், ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் பண்ணுற ஒரு இன்ட்ரெஸ்டான ரிட்டர்ன் வந்து எதிர்பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு பர்சன்ட்றது எதிர்பார்க்கக்கூடியது. நிறைய பேங்க்ஸ், இந்த கோல்ட்மேன் சாக் இல்லை ஜேபி மார்கன் இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் பேங்க்ஸ் கூட என்ன சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி தேதியில் கோல்டு பர் அவுன்ஸ் வந்து நாலாயிரத்தி இரநூறு அந்த ரேட்டில் இருக்குது. பட் ஒரு one year down the line ஒரு நாலாயிரத்தி ஐநூறு அஞ்சாயிரம் போகிற வரைக்கும் கூட, அஞ்சாயிரம் டாலர் போக அளவு கூட வாய்ப்பு இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் என்ன சொல்கிறாங்க, கோல்டில் இன்றைக்கி உடனே இன்வெஸ்ட் பண்ணிடணும் அப்படின்னு பார்க்கும்போது, பட் உடனே ஷார்ட்டில் போகாதீங்க. ஏன்னா தீபாவளி இப்போ பார்க்கும்போது கோல்டு நல்ல பீக்கில் இருந்தது, திருப்பி கரெக்ட் ஆச்சு, இப்போ திருப்பி கொஞ்சம் கோல்டு மேலே வருது.
அப்படின்றது சுச்சுவேஷனில் எப்போல்லாம் கோல்டில் ஒரு டிப் வருதோ, ஒரு இறக்கம் வருதோ, அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணுறது நல்ல விஷயமா இருக்கும் உங்களுக்கு. சரி, கோல்டில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுவோம், என்ன பண்ணலாம்? நகையை தான் வாங்கணுமா? ஏன்னா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்து நம்ம அடிக்கடி சொல்லுவோம், கோல்டு கோல்டு கோல்டு, அவ்வளோதான். இந்த கோல்டுனா என்ன பண்ணுவோம்? ஒரு நகை கடையில் போய் நமக்கு பிடிச்ச ஒரு நகையை வாங்கி வச்சுப்போம். பட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஐடியாவான்னு பார்த்தா நல்ல ஐடியாவாக இருக்காது. ஏன்னா நீங்கள் கோல்டு ஆர்னமெண்ட்டாக வாங்கும்போது நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். அதோட குவாலிட்டி செக் பண்ண வேண்டியது இருக்கும். இல்லை அந்த கடையில் நீங்கள் வாங்கும்போது அதுக்கு ஒரு வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் இந்த பிரச்சனைகள் இருக்கலாம். ஜிஎஸ்டி விஷயம் இருக்கும். திருப்பும் அது பாதுகாப்பு விஷயம் ஒன்று இருக்குது. எடுத்து வந்து அதை நீங்கள் வீட்டில் எப்படி பாதுகாப்பாக வைப்பீங்களா, இல்லை லாக்கரில் வைக்கிறோமா, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இல்லை திரும்பி ரீசேல் பண்ண போகிறீங்க, ஒரு நல்ல ரேட் வந்திருக்கு, இதை நம்ம ரீசேல் பண்ணும்போது என்ன ஆகும்னா திரும்ப அப்போ ஒரு டிஸ்கவுண்ட் வரும். பட் அப்போ நீங்கள் கோல்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா E T F is the best choice. There are other option too. இந்த டிஜி கோல்டு அந்த மாதிரி நிறைய எடுத்து வந்திருக்காங்க. இந்த உங்கள் மொபைல்ல நிறைய இந்த பேமெண்ட் ஆப் வழியாகவே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பட் அது எதுவுமே ரெகுலேட்டட் கிடையாது. பொதுவாக ஒரு விஷயம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, not only இந்த கோல்டு, எனி எனி மாதிரி எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலுமே அது ஒரு ரெகுலேட்டட் கீழே வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ செபியோட ரெகுலேட்டட் கீழே தான் இந்த இடிஎஃப்ன்ற ஆப்ஷன் வரும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் இடிஎஃப் கோல்டில் பண்ணுறது ஒரு நல்ல தேர்வாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ இந்த விலைவாசி ஏற்றம் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ என்னங்க பண்ணுறது? இப்போ பார்க்கும்போது இந்தியாவிலேயே விலைவாசி நல்ல கண்ட்ரோலில் இருக்குது. ஆக்சுவலி நல்ல ஒரு பாசிட்டிவ் நோட் தான் அது. நமக்கு விலைவாசி நல்லா குறைஞ்சிருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் ஆர்பிஐ கூட இப்போ ரீசெண்டாக ரேட் கட் பண்ணியிருக்காங்க. இன்னும் விஷயங்கள் இருக்குது. ஸோ பட் உலக அளவில் பார்க்கும்போது ஒரு விலைவாசி ரொம்ப அப்நார்மலாக இருக்குது அப்படின்னும் போது நான் என்னோட வெல்த்தை என்ன பண்ணுறது? வெல்த் ப்ரொடெக்டர், கோல்டுன்றது என்ன சொல்கிறோம் பொதுவாக வந்து ஒரு வெல்த் ப்ரொடெக்டர். ஏன் வெல்த் ப்ரொடெக்டர், வெல்த் கிரியேட்டராக ரெண்டு விஷயங்களை கேட்கும்போது, நீங்கள் ஒரு வியாபாரத்தில் பணம் போடுறீங்க, ஒரு ஈக்விட்டியில் பணம் போடுறீங்கன்னா அந்த கம்பெனி வளருது, இல்லை ஒரு பொருளாதாரம் வளருது, அதை நோக்கி அதை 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 பேஸ் பண்ணி. பட் கோல்டுன்றது என்ன பண்ணுது, நீங்கள் எந்த பொருளாதாரத்தை வளர்த்தீங்களோ, என்ன ஒரு ஒரு வெல்த்தை கிரியேட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த வெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு டூல் தான் உங்களுக்கு இந்த கோல்டு. ஸோ கோல்டு எப்போவுமே வந்து ஒரு வெல்த் ப்ரொடெக்டராக பாருங்கள், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக மட்டுமே பார்க்காதீங்க over the time. Then have a proper diversification. நீங்கள் ஒரு கோல்டு இன்றைக்கி நல்லா இருக்குன்ற காரணத்தால் கோல்டு மட்டுமே சூஸ் பண்ணுன்றது அவசியம் இல்லை. Have a different diversification product like equity, gold, debt, இந்த மாதிரி ஒரு அனைத்து ப்ராடக்ட்டும் கலந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எடுக்கிறது நல்ல சாய்ஸாக இருக்கும். அதே மாதிரி கோல்டில் எப்போ கோல்டில் எப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த சில சுச்சுவேஷன் பார்த்தோம் இல்லையா, அந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ அப்படின்றது என்னது, உலக நாடுகளுக்கு மத்தியில் இருக்க இந்த போர், ரஷ்யா உக்ரைன் வார் எடுத்துக்கோங்க, இல்லை இந்த இஸ்ரேல் பிரச்சனை, மற்ற உலக நாடுகளுக்குள்ள இருக்க இந்த சண்டைகள், இந்த விஷயங்கள்லாம் வரும்போது என்ன ஆகும், உலகத்தில் ஒரு ஒரு நிலைத்தன்மை இல்லாதது ஏற்படும். தென் ட்ரேட் வார் அப்படின்னு சொல்லும்போது இப்போ யூஎஸ் ரீசெண்ட் டைமில் வந்து இந்தியா மேலே டேரிஃப் போடுறாரு, டாலர் வந்து overall against all the global country வந்து டிப்ரிஷியேட் ஆகுது. ஒரு அன்சர்ட் அன்சர்டனிட்டி அன்சர்டனிட்டி ஒரு ஸ்டேபிள் கிடையாது, ஒரு அன்ஸ்டேபிளான சுச்சுவேஷன் அமையுது. அப்போ இந்த மாதிரி நிலையில எல்லாமே வந்து கோல்டு நல்லா பண்ணும். பட் சுச்சுவேஷன் மாறும்போது யோசிச்சு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு அப்நார்மல் சுச்சுவேஷன். உலக அளவில் போர் நடக்கிறதோ இல்லை ஒரு ட்ரேட் வார் நடக்கிறதோ எல்லாருமே ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லாமல், பொருளாதார வளர்ச்சி இல்லாமல், வேலைவாய்ப்பு இல்லாமல், விலைவாசி அதிகமாக இருக்குன்ற சுச்சுவேஷன் எல்லாமே வந்து எப்பொழுதாவது எதிர்பாராமல் நடக்கிறது. பட் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் கோல்டு நல்லா பண்ண போகுது. பட் இந்த சுச்சுவேஷன் மாறுது, if everything become normal, ஒரு நார்மல் சுச்சுவேஷனுக்குள்ள வரீங்க அப்படின்னும் போது கோல்டு அதோட ஷைன் குறைய ஆரம்பிக்கும். அப்போ அந்த சுச்சுவேஷனில் கோல்டுலேருந்து நம்ம should stay away. ரொம்ப அதிக கோல்டு எக்ஸ்போஷர் எடுக்காமல் குறைக்கிறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேர்ஃபுல்லாக அசட் அலோகேஷன் பண்ணுங்கள். எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லா நேரத்துலையுமே நல்லா பண்ணுன்னு சொல்ல முடியாது. So have a proper diversification. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.